ரசிகமணி TKC உடன் இணைந்து திருநெல்வேலி, எங்க திருநெல்வேலியில கம்பன் கழகத்தை தோற்றுவித்ததில் பெரும் பங்கு வகித்தவர் யாருன்னு கேக்குறாங்க. இந்த கம்பன் கழகத்தை தோற்றுவித்ததில் இவரும் முக்கியமானவர் யாருன்னு கேட்டா வையாபுரி பிள்ளை. அப்ப வையாபுரி பிள்ளையும் முக்கியமானவர் கம்பன் கழகத்தை தோற்றுவித்ததுல. திருவிதாங்கூர் பல்கலைக்கழகம், இதை ஞாபகம் வச்சுக்கணும். நான் இவரை பத்தி திருவனந்தபுரமும் அவருடைய சம்பந்தப்பட்டதாக வரும், அதனாலதான் சொல்றேன். திருவிதாங்கூர் அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த பல்கலைக்கழகத்துல தமிழ்துறை தலைவராக இவர் பணியாற்றிய காலத்தை தான் பொற்காலம் என்று அழைக்கிறாங்க. யாரு அப்படிப்பட்டவர் யாருன்னா வையாபுரி பிள்ளை. இந்த பிள்ளையுடைய காலம் தான் இந்த இடத்துல பொற்காலம் என்று அழைக்கப்படுகிறது. அப்போ வையாபுரி பிள்ளை திருவிதாங்கூர் பல்கலைக்கழகத்துல தமிழ்துறை தலைவராக பணியாற்றிய காலத்தை தான் பொற்காலம்னு சொல்றாங்க. பெ. அப்புசாமி, பேராசிரியர் சாரநாதன், ரசிகமணி TKC, Neelakanta Sastriyar போன்ற அறிஞர்களோட நட்பு பாராட்டியவர் யார்? ஃப்ரெண்ட்ஷிப்பா இருந்தவர் வையாபுரி பிள்ளை தான். வையாபுரி பிள்ளை தான் இவங்க கூடலாம் ஃப்ரெண்ட்ஷிப்பா இருந்திருக்கிறார். நூல்கள் கொடுத்துருக்காங்க. குறிப்பா இது வந்து ஒரு கவிதை நூல்கள். இந்த கவிதை நூல்களை இயற்றியவர் யாருன்னு அந்த இடத்துல கேள்வி கேட்கிறாங்க. என் செய்வேன், என் செல்வந்தன், என்ன உறவு, என்ன வாழ்க்கை முதலிய கவிதை நூல்களை வந்து வெளியிட்டது யாருன்னு கேட்டா என்ன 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 என் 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 இப்படிலாம் வந்தா என்ன வையாபுரி பிள்ளை, என் வையாபுரி பிள்ளை. சரிங்களா? வையாபுரி பிள்ளை தான் அதுக்கு ஆன்சர். திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் கால்டுவெல்னு படிச்சிருப்பீங்க. ஆனா இங்க திராவிட மொழிகளின் ஆராய்ச்சி அப்படிங்கிற தலைப்புல இவரு பாருங்க, நாகபுரி, இன்னொன்னு லட்சுமணபுரி போன்ற இடங்கள்ல உரை நிகழ்த்தினாரு. இந்த உரை நிகழ்த்தியவர் யாருன்னு கேட்டா உரையாசிரியர் வையாபுரி பிள்ளை தான். வையாபுரி பிள்ளை தான் திராவிட மொழிகளின் ஆராய்ச்சி என்ற தலைப்புல உரை நிகழ்த்தியவர். கூற்றுகள் கொடுத்திருக்காங்க, யாருடன் தொடர்புடையதுன்னு பார்க்க போறோம். முதல் கூற்று பாருங்க, இவர் எழுதிய முதல் நூல் எதுன்னு கேட்டா ராசிங்கிறது. அடுத்தா இவர் வந்து உரையோடு எப்படி உரையுடன் பதிப்பித்து வெளியிட்டது எதுன்னு கேட்டா மனோன்மணியம்னு சொல்றாங்க. மூன்றாவதா இவர் பதிப்பித்து வெளியிட்ட கடைசி நூல் எது அப்படின்னு கேட்டாக்க அதை தான் நாலாயிர திவ்ய பிரபந்தம்னு சொல்றாங்க. யாரு அப்படின்னு கேட்டா வையாபுரி பிள்ளை. யாரு? வையாபுரி பிள்ளையுடைய முதல் நூல் தான் ராசிங்கிறது. வையாபுரி பிள்ளை உரையுடன் பதிப்பித்து வெளியிட்டது தான் மனோன்மணியம்னு சொல்லுவாங்க. வையாபுரி பிள்ளை கடைசியா பதிப்பிச்சு வெளியிட்டது தான் நாலாயிர திவ்ய பிரபந்தம். இதை தான் வந்து அவர் கடைசியா வெளியிட்டிருக்கிறார். ஆசிரியர் கணபதி. கணபதிங்கிற ஆசிரியர் கிட்ட இளமை பருவத்தில் படிச்சவங்க யாருன்னு கேக்குறாங்க. யாருடைய ஆசிரியர் வந்து கணபதி என்று அழைக்கப்படுறாரு? வையாபுரி பிள்ளை. வையாபுரி பிள்ளை என்ன பண்றாரு? கணபதி என்பாரிடம் போயிட்டு படிச்சிருக்கிறாரு இவருடைய இளமை காலத்துல.
கீழ்கண்டவர்களில் யார் வந்து சென்னை பல்கலைக்கழகம் வெளியிட்ட பேரகராதி இருக்கு இல்லையா, அந்த பேரகராதியினுடைய ஆக்கக்குழு தலைவராக செயல்பட்டவர் யாருன்னு கேக்குறாங்க. இந்த இடத்துல வையாபுரி பிள்ளை. வையாபுரி பிள்ளை பேரகராதிக்கு ஆக்கக்குழு தலைவராக செயல்பட்டிருக்கிறார். ஆராய்ச்சியாளர் என்று அழைக்கப்படுபவர் யாருன்னு கேக்குறாங்க. இந்த இடத்துல வையாபுரி பிள்ளை. வையாபுரி பிள்ளை தான் ஆராய்ச்சியாளர் என்றும் இந்த இடத்துல அழைக்கப்படுறாரு. கால மொழி ஆராய்ச்சியாளர், மொழி ஆராய்ச்சியாளர் வையாபுரி பிள்ளை. திருநெல்வேலி மாவட்டம் சிக்க நரசையன் பேட்டை. இந்த சிக்க நரசையன் பேட்டையில பிறந்தவர் யாருன்னு தான் கேக்குறாங்க. வையாபுரி பிள்ளை. இந்த வையாபுரி பிள்ளை சிக்க நரசையன் பேட்டையில பிறந்திருக்கிறார். அதாவது பேட்டையில் பிள்ளை பிறந்தார். இந்த நூல்களின் பதிப்பாசிரியர் கேட்கிறாங்க. பதிப்பு ஆசிரியர் அதான் முக்கியம். இந்த மனோன்மணியம் இதான் வந்து முத முதல்ல அவர் வந்து பதிப்பித்தாரு. கடைசியா எடுத்துட்டீங்கன்னா கடைசியாக எந்த நூல் பதிப்பித்தார்னா இந்த 4000 திவ்ய பிரபந்தம் தான் கடைசியா பதிப்பிச்சார். அது மட்டும் இல்லாம இன்னும் சில நூல்கள் பதிப்பித்திருக்காரு. கொண்டல் விடு தூது, அடுத்தது நெல்விடு தூது, இந்த தூதுவும் பதிப்பிச்சிருக்கிறாரு. புறத்திரட்டுங்கிறதையும் பதிப்பிச்சிருக்கிறார். திருமந்திரம் இருக்குல்ல, திருமூலருடைய அந்த 3000 மந்திரம் இருக்குமே, அதையும் கூட பதிப்பிச்சாரு. யாருன்னு கேட்டா வையாபுரி பிள்ளை தான் பதிப்பித்த நூல்கள் தான் அது. 20ஆம் நூற்றாண்டினுடைய தொடக்க கால தமிழ் ஆராய்ச்சியாளர்களில் ஒருவர் இவரு. தொடக்க கால தமிழ் ஆராய்ச்சியாளர்களில் ஒருவர். எந்த நூற்றாண்டு தான் இங்க முக்கியம். 20ஆம் நூற்றாண்டினுடைய தொடக்க கால தமிழ் ஆராய்ச்சியாளர்களில் ஒருவர். அவர் தான் மிக முக்கியமானவர் வையாபுரி பிள்ளை. வையாபுரி பிள்ளையுடைய ஆராய்ச்சி தமிழ் சம்பந்தமானது. இந்த வையாபுரி இதை வந்து இங்க நம்ம 20ஆம் நூற்றாண்டுன்னு சொல்லி சொல்றோம். இந்த கூற்றுகள் யாரோடு தொடர்புடையது அப்படின்னு பார்ப்போம். இவர் முத முதல்ல வந்து மனோன்மணியம் இருக்கு இல்லையா, அந்த நூலுக்கு தான் வந்து உரையை முத முதல்ல பதிப்பிக்க ஆரம்பிச்சாரு. கடைசியா இவர் பதிப்பித்த உரை எது அப்படின்னு கேட்டா 4000 திவ்ய பிரபந்தத்தை கடைசியா ஈராக பதிப்பித்ததுன்னு சொல்லி சொல்லப்படுது. இப்படி மனோன்மணியம்ல ஆரம்பிச்சது 4000 திவ்ய பிரபந்தம் வரைக்கும் முடிஞ்சிருக்குது. இவர் வந்து மிகச்சிறந்த ஒரு பதிப்பு துறையில மிகச்சிறந்தவர் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். உரையாசிரியர்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இதுல என்னன்னா கம்பராமாயணத்துக்கு உரை இவர் வந்து பதிப்பிக்கிற வேலை வந்து இருந்துச்சு. ஆனா இவருக்கு ரொம்ப ஆசைப்பட்டார், கம்பராமாயண உரையை மட்டும் பதிப்பிக்கணும்னு சொல்லி ரொம்ப ஆசைப்பட்டாரு. ஆனா அது மட்டும் இங்க நிறைவேறாம போயிடுச்சுன்னு சொல்றாங்க. இந்த கூட்டுகளோட தொடர்புடையவர் யாருன்னு கேக்குறாங்க. நம்ம உரையாசிரியர் வையாபுரி பிள்ளை தான். இந்த கூற்றுகள் பார்க்கிறோம். அந்த கூற்றுகளோடு தொடர்புடையவர் யாருன்னு பார்ப்போம். இவர் பாத்தீங்கன்னா 40க்கும் மேற்பட்ட நூல்கள், எப்படி 40க்கும் மேற்பட்ட நூல்கள் எழுதியிருக்கிறாரு. நூற்றுக்கணக்கான, சாதாரணமா கிடையாது, நூற்றுக்கணக்கான ஆய்வு கட்டுரைகளை வெளியிட்டிருக்கிறாரு. அப்ப ஆராய்ச்சியே இவருடைய வாழ்க்கையாவும் இருந்திருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அதுல இருந்து. அடுத்ததா நம்ம உவேசா தமிழ் தாத்தா இருக்கிறார் இல்லையா, அவர் பழைய ஓலைச்சுவடிகள் எல்லாம் தேடி எடுத்துட்டு வந்து பதிப்பிச்சாருன்னு நம்ம படிச்சிருக்கிறோம். அதே மாதிரி இந்த உவேசாவுக்கு பிறகு எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த பழந்தமிழ் இலக்கியங்களை தொகுத்து ஆய்வு செய்து அதை பப்ளிஷ் பண்றாரு, வெளியிடுறாரு. சரிங்களா? இப்படிப்பட்ட வேலையை செய்தது யாருன்னு தான் கேக்குறாங்க. வேற யாரா இருக்க முடியும்? உரையாசிரியர் வையாபுரி பிள்ளை தான்.
காசியில் ஒரு உரையாற்றுகிறார். என்ன தலைப்புல அந்த காசியில் உரையாற்றுகிறார்னு பாத்தீங்கன்னா, சொற்களை, என்னது சொல், சொற்களையும் தமிழர்களினுடைய கால வரையறையும். புரியுதா? தமிழர்களினுடைய கால வரையறை இத்தனை ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்து அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த தலைப்புல தான் காசியில் உரையாற்றினார். யாரு? வையாபுரி பிள்ளையினுடைய அந்த உரைதான் இந்த இடத்துல சொற்களையும் தமிழர்களின் கால வரையறையும். இந்த கால வரையறையும் அப்படின்னு வரும்போது கா கா காசின்னு கண்டுபிடிச்சிடலாம். இந்த கூற்றுகள் யாரோட தொடர்புபடுத்தி பார்க்க போறோம். முதல்ல இவரோட வீட்டுல நூலகம் இருக்கு. அந்த நூலகத்துல 2943 புத்தகங்களும் இருந்திருக்கு, ஓலைச்சுவடிகளும் இருந்திருக்கு. ஏன்னா உவேசா மாதிரியே இவரும் ஓலைச்சுவடிகளை எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணியிருந்தாரு. அது மட்டும் இல்ல, சில குறிப்புகள் வந்து தமிழ்லையும் இருக்கு, ஆங்கிலத்திலயும் இருக்கு, ஜெர்மன், பிரெஞ்சு, மலையாளத்திலும் சில குறிப்புகள் அடங்கியதும் அவருடைய நூலகத்துல வைச்சிருந்தாரு. அடுத்த இரண்டாவது கூற்று, இவை அனைத்தையும் என்ன பண்ணாரு இவர் அப்படின்னு கேட்டா, கொல்கத்தாவில தேசிய நூலகம் இருக்கு, உங்களுக்கு நல்லாவே தெரியும். அந்த கொல்கத்தா தேசிய நூலகத்துக்கு தான் இவர் வந்து நன்கொடையாக இந்த நூல்கள், ஓலைச்சுவடிகள், அந்த குறிப்புகள் எல்லாத்தையும் வழங்கி விட்டார்னு சொல்றாங்க. அப்படிப்பட்டவர் யாருன்னு கேட்டாக்க, யாருடைய வீட்டின் நூலகம் என்றால் வையாபுரி பிள்ளையினுடைய வீட்டில் இருந்த நூலகம் அது. வையாபுரி பிள்ளையை தான் இந்த இடத்துல சொல்றாங்க. கூற்றுகள் கொடுத்திருக்கோம். இந்த கூற்றுகள் யாரோட தொடர்பு படுத்துறோம் அப்படின்னு பார்க்க போறோம். இவர் வந்து திருவனந்தபுரம் இருக்கு இல்லையா, அந்த கேரளா திருவனந்தபுரம் சட்டக்கல்லூரி, அங்கதான் வந்து இவரு 1914 சட்டம் படித்து ஒரு பட்டம் பெறுகிறார். அங்கேயே திருவனந்தபுரத்துல 7 ஆண்டுகள் வந்து வழக்கறிஞராகவும் பணி செய்யறாரு. பிறகு என்ன பண்றாரு, தாய்நாடு, அதாவது அப்ப சொல்லணும்னா தமிழ்நாட்டுக்கு வராரு. பிறகு 3 ஆண்டுகள் திருநெல்வேலியில வந்து வழக்கறிஞராக பணி செய்யறாரு. அடுத்ததான் அந்த திருநெல்வேலியில அவரு வழக்கறிஞராக பணி செய்யற காலத்துலதான் சிலருடைய நட்புகள் கிடைக்குது. அப்படி பார்க்கும்போது TKC அவரு, நீலகண்ட சாஸ்திரி, பெ அப்புசாமி, இவங்களாம் மிக முக்கியமானவங்க தான். அதுல பேராசிரியர் சாரநாதன், இவங்களுடைய நட்பு எல்லாம் கிடைக்குது. யாருக்கு, யாரோட தொடர்புபடுது அப்படின்னா வழக்கறிஞராக இருந்த வையாபுரி பிள்ளை. இவர் உரையாசிரியர் வையாபுரி பிள்ளைன்னு படிச்சிருப்பீங்க. வழக்கறிஞராகவும் இருந்தாரு வையாபுரி பிள்ளை. சென்னை மாகாணத்திலேயே தமிழ்ல மிக அதிகமான மதிப்பெண் பெற்று சேதுபதி தங்க மெடல், என்ன மெடல்? சேதுபதி தங்க மெடல். இதை எங்க கொடுக்குறாங்க? சென்னை மாகாணத்துல சேதுபதி தங்க மெடல். எதற்காக வாங்குறாங்க? தமிழில் மிக அதிக மதிப்பெண் பெற்றதற்காக. இதை பெற்றவர் யார் அப்படின்னு கேக்குறாங்க. அந்த பெருமைக்குரியவர் யாருன்னா வையாபுரி பிள்ளை. உரையாசிரியர் வையாபுரி பிள்ளை, வழக்குரைஞர் வையாபுரி பிள்ளை அப்படின்னு சொல்றோம் இல்லையா, பதிப்பாசிரியர் வையாபுரி பிள்ளைன்னு, அவர் தான் இந்த பெருமைக்கு உரியவர். மலையாள மொழி லெக்சிகன், அதாவது மலையாள மொழி சேர்ந்த சொற்களஞ்சியம், அதை பதிப்பித்து வெளியிட்டார் அப்படின்னு சொல்றாங்க. அதே சமயம் ரெண்டாவதா வந்து சென்னை பல்கலைக்கழகம் இருக்கு இல்லையா, அதை வந்து வெளியிட்டது ஒரு தமிழ் பேரகராதி. எப்படி இது வந்து மலையாளம்னா இது வந்து தமிழ் பேரகராதியை சென்னை பல்கலைக்கழகம் வெளியிடுது. இந்த தமிழ் பேரகராதிய 7 தொகுதிகளா வெளிவந்திருக்குது. இதையும் பதிப்பாசிரியராக பொறுப்பேற்றவர் யாருன்னு கேக்குறாங்க.
அவர்தான் வையாபுரி பிள்ளை. வையாபுரி பிள்ளை ஒரு பதிப்பு ஆசிரியர், வையாபுரி பிள்ளை ஒரு வழக்குரைஞர், வையாபுரி பிள்ளை ஒரு உரையாசிரியர். இந்த மாதிரிலாம் நிறைய சிறப்புகளுக்கு உரியவர் அந்த வையாபுரி பிள்ளை. ஆராய்ச்சி உரை தொகுப்பு அப்படின்னு ஒரு நூல் எழுதியிருக்கிறாரு. ரெண்டாவதா திராவிட மொழிகளில் ஆராய்ச்சி நடத்தியிருக்கிறாரு. ஏன்னா திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம்னு சொல்லி கால்டோல படிப்போம். இதுல திராவிட மொழிகளில் ஆராய்ச்சி பண்ணியிருக்கிறாரு. அதே போல கம்பர் ஆராய்ச்சி பதிப்புன்னு ஒண்ணு, கம்பரை பத்தி ஒரு ஆராய்ச்சி பதிப்பு எழுதியிருக்கிறாரு. திராவிட மொழியை பத்தி ஆராய்ச்சி பதிப்பு இருக்குது. அடுத்தது கம்பன் பத்தி காவியம் இருக்குது. இந்த இடத்துல கம்பர் சம்பந்தமா அந்த கம்பராமாயணத்துக்கு மட்டும் உரை பதிப்பிக்கலாம்னு போனாரு. ஆனா அந்த ஆசை மட்டும் அவருக்கு நிறைவேறல. அவர் தான் யாருன்னு கேட்டா வையாபுரி பிள்ளை. இவர் வந்து ஆராய்ச்சியில வந்து மிக முக்கியமானவராக கருதப்படுறாரு வையாபுரி பிள்ளை. இலக்கிய சிந்தனைன்னு ஒரு நூல், இலக்கிய உதயம்னு சொல்லிட்டு ஒரு நூல், இலக்கிய தீபம்னு ஒரு நூல். எல்லாமே இலக்கிய இலக்கிய இலக்கியன்னு வருது பாருங்க. ஒண்ணு சிந்தனை, இன்னொன்னு உதயம், இன்னொன்னு தீபம். இந்த மாதிரி வரக்கூடிய நூல்கள் எல்லாமே வையாபுரி பிள்ளையுடையது. வையாபுரி பிள்ளையுடைய இலக்கியம், வையாபுரியுடைய இலக்கியம். நூல்களின் ஆசிரியர் கொடுத்துருக்காங்க. தமிழர் பண்பாடுன்னு ஒண்ணு, தமிழ் சுடர்மணிகள்னு அடுத்ததா ஒரு நூல் கொடுத்துருக்காங்க. மூன்றாவதா பாருங்க, இலக்கண சிந்தனைகள்னு ஒண்ணு இருக்குது, இலக்கிய சிந்தனைகள்னு ஒண்ணு இருக்குது. இதுல இலக்கியத்திலே வந்து தீபம், இன்னொன்னு வந்து உதயம்னு சொல்லிட்டுலாம் நிறைய வரும். இலக்கிய தீபம், இலக்கிய உதயம்னு சொல்லிட்டுலாம் நூல்கள் இருக்கு. இதெல்லாம் யாருடைய நூல்கள்னு கேட்கும்போது வையாபுரி பிள்ளையுடைய நூல்கள் தான் தமிழர் பண்பாடு, தமிழ் சுடர்மணிகள்லாம். நூல்களின் ஆசிரியர் கேட்கிறாங்க. சிறுகதை மஞ்சரின்னு சொல்லி சொல்றோம். அடுத்தது உரைமணி மாலை ஒண்ணு. சொற்களை சொற்கலைன்னு வருது பாருங்க. இது எல்லாமே ஒண்ணு சரிதம், இன்னொன்னு விருந்துன்னு வருது. சொற்களை சொற்கலைன்னு வரும்போது வையாபுரியுடைய சொல்லு, வையாபுரியுடைய சொற்களை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுல சிறுகதை மஞ்சரியும் அவருக்கு தான். உரைமணி மாலையும் வையாபுரி உரைமணி. நூல்களின் ஆசிரியர் கேட்கிறாங்க. காவிய காலம் அப்படின்னு ஒண்ணு, ரெண்டாவது வந்து வள்ளுவர் காலம்னு ஒண்ணு, மூன்றாவது பத்து பாட்டின் காலநிலைன்னு சொல்லிட்டு இந்த காலநிலை சம்பந்தமான ஆராய்ச்சியை யாரு பண்ணியிருக்கா அப்படின்னா ஆராய்ச்சி பண்றதுல மிக முக்கியமானவர் வையாபுரி பிள்ளைன்னு நமக்கு தெரியும். இந்த வையாபுரியுடைய ஆராய்ச்சி தான் இது எல்லாமே. காவிய காலம், வள்ளுவர் காலம், இன்னும் பாத்தீங்கன்னா அந்த கம்பன் காவியம், கம்பன் சம்பந்தப்பட்ட ஆராய்ச்சியும் பண்ணியிருப்பாரு. பத்துப்பாட்டின் காலநிலை. இந்த கூற்றுகளோடு தொடர்புடையவரை நம்ம பார்க்க போறோம். இப்ப ராபி சேது பிள்ளை கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த சொல்லின் செல்வர் சேது பிள்ளை கம்பன் இருக்கிறார் இல்லையா, கம்ப ராமாயணத்துல வந்து மிக விருப்பமானவரா ராபி சேது பிள்ளைய நீங்க படிச்சிருப்பீங்க. அதே போல இவரும் பாத்தீங்கன்னா கம்பனின் கவியில் மிகுந்த ஆர்வம் கொண்டவர். அவர் யாருன்னு இப்ப நம்ம பார்க்க போறோம். அடுத்ததான் அந்த கம்பன் பேர்ல பாருங்க ஒரு கழகம் ஒண்ணு ஆரம்பிக்கிறாங்க. எங்க? திருநெல்வேலியில. இது வந்து டிகேசி இருக்கிறார் இல்லையா, ரசிகமணி டிகேசி தான் திருநெல்வேலியில கம்பன் கழகத்தை ஆரம்பிப்பாரு. அதுல இவரும் தன்னுடைய பங்களிப்பை கொடுத்திருக்கிறாருன்னு சொல்றாங்க. அவர் யாருன்னு இப்ப பார்க்க போறோம். அடுத்து இவர் அந்த கம்பராமாயணம் சம்பந்தமாவே வருது பாருங்க எல்லா செய்தியும். கம்பராமாயணம் அதுக்கு உரை பதிப்பிக்கும் ஆசை அவருக்கு இருந்துச்சு. ஆனா அந்த கம்பராமாயணத்துக்கு உரை பதிப்பிக்க முடியாமலே கடைசியில இறந்தும் போனாருன்னு சொல்லி சொல்லப்படுது. ஏன்னா மனோன்மணியம் அதுக்கு உரை ஆரம்பிச்சாரு. அடுத்து கடைசியா அவர் பார்த்தீங்கன்னா 4000 திவ்ய பிரபந்தத்துக்கும் உரை எழுதியிருக்கிறாரு. நிறைய உரைகள் எழுதினாரு. ஆனா கம்பராமாயணத்துக்கு கடைசியில உரை எழுத முடியாம இறந்து போயிட்டார். அவர் யாரு அப்படின்னா உரையாசிரியர் வையாபுரி பிள்ளை தான்.